அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்கள் பொதுவாக தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அதில் நிச்சயமாக ஒரு காரணமாக பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய முன்னோர்களின் தோஷமாகவும் கூட இருக்கலாம். எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக ஏன் எதற்கு என்று தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மேசராசிக்காரர்கள் உறுதியாகவே வருகின்ற அமாவாசை தினத்தன்று நிச்சயமாக முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதோடு பல்வேறு வகையில தடை தாமதம் சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாவதற்கான மிகவும் அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் பொதுவாகவே நவ கிரகநிலைகளின் சிறு சிறு மாறுதல் கூட மனித வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும். அந்த வகையில் இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு குரு மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கும் போது ராசியின் நீச்ச அதிபதியான சனி லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்றம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து ராகுவும் இந்த வேளையில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். மோட்சக்காரகரான கேது ஐந்தில் நிலை கொண்டிருக்கிறார். தற்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். சுக்கிரன் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் தனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. வித்யாகாரகரான புதன் தனஸ்தானத்தில் மிக வலுவாக சூரியனுடன் இணைந்து வீற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த வேளையில் தனஸ்தானத்தில் பிதூர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன், ராசிக்கு சகாயமான சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளுமே அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய வேளையில் மிக அற்புதமாக இந்த அமாவாசை தினமானது ஏற்படுகிறது. ஏனென்றால் பிதுர்காரகன் மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சந்திரன் இணைந்து இரண்டாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் இந்த அமாவாசை நிகழ்வு நடைபெறுவதால் உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மே 26ஆம் தேதி ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிரமம் சிக்கல்களை அதீதமாக சந்தித்து வரக்கூடிய மேசராசிக்காரர்கள் நிச்சயமாக பித்ரு தோஷம் பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய இந்த தோஷத்தை நீக்குவதற்கு நிச்சயமாக முன்னோர் வழிபாட்டையும் முன்னோர் தர்ப்பணத்தையும் சரியான முறையில் மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தை மிக சிறப்பாக கடைபிடிக்கும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான மாறுதல் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் நிறைவாக வருவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு.
ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் தனஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சந்திரன் அங்கு உச்சம் பெறுகிறாருங்க. உச்சம் பெற்ற சந்திரனுடன் இணைந்து சூரியன் மற்றும் புதன் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் முன்னோர் வழிபாட்டு மேற்கொள்வதன் மூலம் விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி நிச்சயமாக வரும். பொதுவாக ஒரு வருடத்தில் 12 அல்லது 13 அமாவாசைகள் வந்தாலும் தை அமாவாசை, மகாலய அமாவாசை போன்றவை சற்று கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் அனைத்து அமாவாசை தினங்களிலும் தவறாமல் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் முன்னோர்களின் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கும். பல வகையில தங்களுடைய வாழ்வில் வீடு கட்டுதலில் ஏற்படக்கூடிய சிரமம், நல்ல நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதில் ஏற்படக்கூடிய சிரமம், வருமானத்தில் பல்வேறு வகையான சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே இந்த பித்ரு தோஷத்தை நீக்குவதன் மூலம் நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். அந்த வகையில் இந்த அமாவாசை தினத்தன்று உறுதியாகவே அதிகாலையில் எழுந்து நீராடி எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்து விட்ட பிறகு அன்றைய தினம் உபவாசம் இருந்து நிச்சயமாக மதியம் விரதத்தை பூர்த்தி செய்யும் போது தலைவாழை இலை போட்டு உணவுகளை முன்னோருக்கு படைத்ததற்கு பிறகு விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். தவறாமல் அன்றைய தினத்தில் காகத்திற்கு உணவளிப்பது மிக பெரிய அளவில் புண்ணியமாக பார்க்கப்படுகிறது. அப்படி மட்டுமல்லாது பல்வேறு வகையான காரணங்களால் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளில் தடை, பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறுவதில் தடை, வேலையில்லா திண்டாட்டம் அதீதமாக ஏற்படுதல் போன்ற பல்வேறு வகையான காரணங்கள் விலகி நல்ல மாற்றம் கிடைப்பதோடு குடும்பத்தில் ஒற்றுமை நீங்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நீங்காத வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது புதிய வீடு வாங்கும் யோகமும் பித்ரு தேவதையின் அருள் அதீதமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான நிறைவான வாய்ப்புகள் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் மதியம் உணவு அருந்துவதற்கு முன் தவறாமல் அன்னதானம் மேற்கொண்டால் மகத்தான புண்ணியம் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக வந்து சேரும் என்பதிலும் சந்தேகமில்லை. அதே சமயம் என்னால் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள முடியவில்லை, ஆனால் அன்றைய தினத்தில் நான் அன்னதானம் கொடுக்கிறேன், அதனால் எனக்கு பலன் கிடைக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக தானங்களிலே சிறந்ததாக அன்னதானம் பார்க்கப்படுகிறது. அப்படி அன்னதானம் கொடுப்பதால் மகத்தான புண்ணியம் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக உறுதியாக வந்து சேரும். ஆனால் பித்ரு கர்மா, பித்ரு தோஷம் என்று சொல்லக்கூடிய இந்த தோஷத்தினால் சில சிரமங்கள் வரலாம். எனவேதான் பித்ரு தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் முன்னோர் வழிபாட்டையும் மேற்கொள்வது தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிரமங்களை, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிரமம், சிக்கல் என்று பல வகையில புலம்பிக் கொண்டிருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். இந்த விரதத்தை யார் மேற்கொள்ளலாம் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். அதே போன்று தாய் தந்தை இல்லை ஆனால் சகோதரர் இருக்கிறார் என்றால் இந்த விரதத்தை பெண்கள் மேற்கொள்ளக்கூடாது. கணவர் இருக்கும் போதும் இந்த விரதத்தை பெண்கள் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். இந்த முன்னோர் வழிபாட்டிற்கு பிறகுதான் இறை வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து முன்னோர் வழிபாட்டிற்கு எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே தவறாமல் இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளும் போது பல்வேறு வகையான சிரமங்கள் வழிவகை ஏற்பட்டு வந்த சூழலில் அவை அனைத்துமே தடைபடுவதோடு நிவர்த்தி அடைந்து நல்ல பலனை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த முன்னோர் வழிபாட்டால் மேசராசிக்காரர்களை தேடி வரும். மேலும் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வதும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்த பலனை அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய இந்த அமாவாசை தினத்தன்று தவறாமல் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாத பல சிக்கல்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் விலகி நன்மை நிறைந்தவையாக நிச்சயமாக அமையும் மேசராசிக்காரர்களுக்கு.